கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அடியார்களே, வல்லோன் அல்லாஹுவின் கிருபையினால் சுபஹுடைய தொழுகையை ஜமாத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நல்ல எண்ணத்திலே இந்த நேரத்தில் நாம் எல்லாம் ஒன்று குழுமி இருக்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து, நபியே நீங்கள் இவ்வாறு சொல்லுங்கள், நபியே நீங்கள் இப்படி சொல்லுங்கள் என்று ஏராளமான செய்திகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்ல சொல்கின்றான். அதிலே குறிப்பாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரா அன்ஆம் என்ற அத்தியாயத்தில் 6வது அத்தியாயத்தில் 14, 15வது வசனத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபியை பார்த்து ஒரு செய்தியை சொல்ல சொல்கின்றார். நபியை நீங்கள் இப்படி சொல்லுங்கள். குல் இன்னி உமிர்து அன் அகூன அவ்வல மன் அஸ்லம் வலா தகூனன்ன மினல் முஷ்ரிகீன். கட்டுப்பட்டோரில் நான் முதன்மையானவனாக இருக்குமாறு பணிக்கப்பட்டுள்ளேன். கட்டுப்பட்டு நடப்போரில் நான் முதன்மையானவனாக இருக்குமாறு பணிக்கப்பட்டுள்ளேன் என்று நீர் கூறுவீராக. இணை வைப்போரில் ஒருவராக நீர் ஆகிவிட வேண்டாம். அன்புக்குரிய சகோதரர்களே, இதில் அல்லாஹ் என்ன சொல்ல சொல்றார் ரசூலுல்லாஹ்வை? நான் என்ன சொன்னோனோ அதை நீங்க அப்படியே செய்ய வேண்டும். அல்லாஹ்வுக்கு நான் முழுமையாக கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களில் ஃபர்ஸ்ட் நான் தான் அப்படி நீங்க சொல்லுங்க அப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், ரசூலுல்லாஹ் பார்த்து சொல்ல சொல்றான். இந்த வசனத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அப்படியே இலக்கணமாக வாழ்ந்து காட்டினார்கள். சொல்லும் செயலும் முரண்படாத ஒரு தலைவரை பார்க்க முடியுமா? சொல்லு ஒன்னா இருக்கும், செயல் வேறையா இருக்கும். ஆனால் சொல்லும் செயலுமே ஒன்றாக இருக்கக்கூடிய ஒரு தலைவரை நாம் பார்ப்பதாக இருந்தால் அது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தவிர வேறு யாருமே இருக்க முடியாது. சுபஹானல்லாஹ். அப்படி தன்னுடைய வாழ்க்கையில இஸ்லாத்தை பின்பற்றக்கூடிய விஷயத்துல, அல்லாஹ்வுடைய சட்டதிட்டங்களை தன்னுடைய வாழ்க்கையில் அமுல்படுத்தக்கூடிய விஷயத்துல கடுகில் எள்முளை அளவு கூட ரசூலுல்லாஹ் பிசகியது கிடையாது. ஓப்பனாவே ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, வாழ்ந்தாங்க. ஆனால் அப்படி நம்மால் வாழ முடியுமானா அப்படி இருக்க முடியல. பெரும்பாலானவருடைய நிலை என்னன்னு கேட்டா சொல்லு ஒன்னா இருக்கு, செயல் வேறையா இருக்கு. அதுவும் குறிப்பாக தலைவர்களை நீங்க எடுத்துக்கிட்டா போதும், அவங்கள்ட்ட அந்த நிலையெல்லாம் பார்க்கவே முடியாது.
மேடையில் ஏறி வீர வசனங்கள் பேசுவார்கள். ஆனா மேடையை விட்டு இறங்கணும்னு என்ன செஞ்சிருவாங்க? அது மேடை பேச்சு காத்தோடு போச்சுன்னு சொல்ற மாதிரி அவருடைய வாழ்க்கையில அந்த விஷயத்தெல்லாம் அவர்கள் பின்பற்றுகிறார்களா, அதை செயல்படுத்துவார்களா என்பதை நம்ம பார்க்க முடியாது. அரிதிலும் அரிது. சில மக்கள் இருப்பார்கள், பேச்சு கரெக்டா இருப்பாங்க, செயல் கரெக்டா இருப்பாங்க. அப்படி இருந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் நாம் பெரும்பாலும் நாம் பார்க்கிறோம், சொல்லு ஒன்று செயல் வேறத்தான் இருக்குது. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த நிலையில நாம் இருந்துடக்கூடாது. ஏன்னா இது அல்லாஹ்வுக்கு பிடிக்காது. முதல்ல அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லிம தகூலூன மா லா தஃஅலூன் கபர மக்தன் இந்தல்லாஹ் அன் தகூலு மா லா தஃஅலூன். இறை நம்பிக்கை கொண்டோரே, நீங்கள் செய்யாததை பிறருக்கு சொல்லாதீர்கள். நீங்கள் செய்யாததை பிறருக்கு சொல்வது அல்லாஹ்விடத்துல கடுமையான கோபத்துக்குரியது. அல்லாஹ் இதை விரும்ப மாட்டிருக்கிறான். நாமளே விரும்ப மாட்டோம், அப்படிதானே? நாமளே என்ன செய்ய மாட்டோம், இவன் வாயில தான் வடை சுடுவான் அப்படின்றோம், இவன் பேச்சு தான், இவன் செயல்ல இல்ல, இவனுடைய பேச்சுலாம் எடுபடாது அப்படிங்கிற மாதிரி என்ன செய்வோம், சில பேருடைய அந்த நடவடிக்கையை பார்த்து நம்ம சொல்லுவோம். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவர்களை பார்த்து அல்லாஹ் இப்படி சொல்ல சொல்றான்னு சொன்னா, கட்டுப்பட்டு நடப்போரில் நான் தான் முதன்மையானவனாக இருக்க வேண்டும் என்று நான் பணிக்கப்பட்டுள்ளேன், என்ன நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்ல சொல்றான். அது மாதிரி தான் ரசூலுல்லாஹ் இருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு இடத்துல நீங்க பார்க்கலாம், இதே அத்தியாயத்துல 6வது அத்தியாயத்துல 162 163 அல்லாஹ் பேச சொல்கிறான். குல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், இப்படி கூறுங்கள், இன்ன ஸலாத்தி வ நுஸ்கி வ மஹ்யாய வ மமாத்தி லில்லாஹி ரப்பில் ஆலமீன். என்னுடைய தொழுகையும் என்னுடைய வழிபாடும் எனது வாழ்வும் எனது மரணமும் அகிலங்களின் இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே உரியன. டோட்டலா அல்லாஹ்வுக்கு தான். என் வாழ்வு, என் மரணம், என் தொழுகை, என்னுடைய வணக்க வழிபாடு, என்னுடைய வழிபாட்டு முறைகள் எல்லாமே யாருக்குத்தான்? அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். லா ஷரீக லஹு வபிதாலிக உமிர்து வ அனா அவ்வலுல் முஸ்லிமீன். அடுத்து அல்லாஹ் சொல்ல சொல்றான், அவனுக்கு இணையாக யாரும் இல்லை, அவனுக்கு இணையாக யாரும் இல்லை, இவ்வாறே நான் ஏவப்பட்டுள்ளேன், கட்டுப்பட்டோரில் நான் முதன்மையானவன் என்று கூறுவீராக. கட்டுப்பட்டோரில் நான் ஃபர்ஸ்ட், நான் தான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு நீங்க என்ன செய்யுங்க, சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இப்படி சொல்ல சொல்றான். அப்ப இந்த வசனங்கள் நம்ம என்ன பார்க்கிறோம் சொன்னா, ரசூலுல்லாஹ் நான் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியதில் தலையாய ஒரு நிலையில இருக்கணும் அப்படின்னு அல்லாஹ் சொல்ல சொல்றான்னு சொல்றாங்களா இல்லையா? இப்படிதான் ரசூலுல்லாஹ் இருந்தாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல ரசூலுல்லாஹ் சட்டங்கள்ல மீறினாங்களா? எங்கேயாவது வணக்க வழிபாடுகளை ரசூலுல்லாஹ் சோட போனாங்களா? சொல்லு ஒன்றும் செயல் ஒன்றுமா ரசூலுல்லாஹ் இருந்தார்களா? அப்படி இல்லை.
ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதருடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள்ட்ட வந்து சில தோழர்கள் கேட்கிறாங்க, இறை நம்பிக்கையாளர்களின் அன்னையே, இறை நம்பிக்கையாளர்களின் அன்னையே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குணத்தை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள். ரசூலுல்லாஹ்வுடைய மௌத்துக்கு பிறகு ரசூலுல்லாஹ்வுடைய குணத்தை பத்தி நீங்க என்ன செய்யுங்க, எங்களுக்கு சொல்லுங்க அப்படின்னு அவங்ககிட்ட கேட்கிறாங்க. அப்ப அதுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஏன்பா நீங்க குர்ஆனை படிக்கலையான்னு கேட்கிறாங்க. எப்படி கேட்கிறாங்க பாருங்க. அவங்க அப்படிப்பட்டவங்க, அவங்க இப்படிப்பட்டவங்க, அவங்க நேர்மறையா, அவங்க இப்படிலாம் சொல்லல. குணத்தை பத்தி, ரசூலுல்லாஹ்வுடைய குணத்தை பத்தி கேட்கிறாங்க. அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஏன் நீங்க குர்ஆனை படிக்கலையா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்போ நான் குர்ஆனை ஓதி இருக்கிறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. குர்ஆனை நாங்க படிச்சிருக்கிறோம். அப்ப ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, நபி அவர்களின் குணம் குர்ஆனாகவே இருந்தது. ரசூலுல்லாஹ்வுடைய அந்த குணம் எப்படி இருந்துச்சு? குர்ஆன் என்ன சொல்லுதோ அதை அப்படியே நடைமுறைப்படுத்துறாங்க. இதுதான் அல்லாஹ்வுடைய தூதருடைய வாழ்க்கையாக குணமாக இருந்தது. இதை கேட்ட பிறகு அந்த தோழர்கள் கேட்கிறாங்களே, இதை நான் செவியேற்ற பிறகு இனிமேல் நான் இறக்கும் வரை எவரிடமும் எது குறித்தும் கேட்க வேண்டியது என்று நான் எண்ணினேன். விளங்குதா உங்களுக்கு? அவர் என்ன நினைக்கிறாருன்னா, ரசூலுல்லாஹ்வுடைய குணம் எப்படி இருந்துச்சு அதை பார்த்து நம்ம செய்யலாம்னு நினைச்சுக்கிறாங்க. அப்ப ஆயிஷா என்ன சொல்றாங்க, குர்ஆனை நீ படி, அதுதான் உனக்கு ரசூலுல்லாஹ்வுடைய குணமா இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அப்ப நான் குர்ஆனை படிச்சுட்டா போதும், அப்ப இது மேல நான் யார்ட்டையும் எதுவும் கேட்க தேவையில்லை. அப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலையை தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள் என்பதை நம்மளால புரிய முடியுது. அன்புக்குரிய சகோதரர்களே, சின்ன விஷயமா இருந்தாலும் சரி, பெரிய விஷயமா இருந்தாலும் சரி, எதுலையும் ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, சருகலை. தெருவுல ரசூலுல்லாஹ் போயிட்டு இருப்பாங்க. வழியில போயிட்டு இருக்கும் பொழுது சில பேரிச்ச பழங்கள் கிடக்கும். அதை பார்ப்பாங்க நான் ரசூலுல்லாஹ் பார்த்துட்டு எடுத்து சாப்பிடறதுக்கு பிரியப்படுவாங்க ரசூலுல்லாஹ். ஆனா அவங்களுடைய உள்ளத்துல ஒரு அச்சம், இது தர்ம பொருளா இருந்தா என்ன செய்வது, இது தர்ம பொருளா இருந்தா நமக்கு ஹராம்ல, ஜக்காத்துடைய பொருளா இருந்தா நமக்கு ஹராம். அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த அச்சம் மட்டும் எனக்கு இல்லைன்னு சொன்னா எடுத்து அதை சாப்பிட்டுருப்ப அப்படிங்கிறாங்க. எவ்வளவு பெர்ஃபெக்ட் பார்க்கீங்களா? சின்ன ஒரு பேரிச்சம்பழ விஷயத்துல கூட, ஏன்னா நபிகள் நாயகம் அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான், தர்ம பொருள் ஹராம், ஜக்காத்து பொருள் அவங்க எடுக்க, அவங்களும் சரி அவங்க குடும்பத்தாரும் சரி சாப்பிடக்கூடாது. அந்த அச்சம் மட்டும் எனக்கு இல்லைன்னு சொன்னா என்ன செஞ்சிருப்பேன், எடுத்து சாப்பிட்டுருப்பேங்கிறாங்க. ஒரு முறை தன்னுடைய பேர குழந்தைகள் அந்த பேரிச்சம்பழத்தை எடுத்து சில வாயில போட்டிருக்கிறாங்க. இதை பார்த்து சின்ன நம்மளும் அப்படிதான் சொல்லுவோம், சின்ன புள்ள தானே, சின்ன பிள்ளைக்கு என்ன சட்டம் இருக்கு அப்படின்ட்டு போய் கடந்து போயிடுவோம். சின்ன புள்ள தானே, சின்ன புள்ள தானே, நிறைய என்ன செஞ்சிருவோம், கோட்டை விட்டுருவோம். ரசூலுல்லாஹ் தன்னுடைய பேர குழந்தை வாயில் என்ன செய்யறாங்க, கையை விரலை விட்டு விரலை வாய்க்குள்ள விட்டு எடுக்கிற பக் பக் அப்படிங்க, துப்பு துப்பு. நபிக்கும் நபியுடைய குடும்பத்தாருக்கும் இந்த ஜக்காத்து பொருள் ஹராம் உனக்கு தெரியாதா அப்படின்னு கேட்கிறாங்க. கேட்டதை எடுக்கிறாங்க. அப்ப எவ்வளவு பெர்ஃபெக்ட் பாருங்க. இதெல்லாம் சின்ன விஷயம் தான். சின்ன விஷயத்துல கூட ரசூலுல்லாஹ் ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்தாங்க. அதைத்தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், கட்டுப்பட்டு நடப்போரில் நான் ஃபர்ஸ்ட் நீங்க சொல்லுங்க அல்லாஹ். இன்னைக்கு நாம அப்படி இருக்கிறோமா? சொந்த பந்தங்களுடைய விஷயத்துல, வரதட்சணை கல்யாணம் வந்து என்ன செஞ்சிடறோம், போய் கலந்து கொள்கிறோம். ஆடம்பரமான திருமணமா இருந்தா என்ன உறவை பேருன்னு சொல்லியிருக்கான் அல்லாஹ், உறவுக்கு முக்கியத்துவம் சொல்லிட்டு சட்டத்தை என்ன செஞ்சிடும், அல்லாஹ்வுடைய சட்டத்தை தூக்கி வச்சு விட்டு சர்வசாதாரணமா ஆடம்பர கல்யாணங்கள்ல அல்லாஹ்வுடைய வசனங்கள் கேலி கூத்தாக்கப்படக்கூடிய சபைகள்ல இன்னைக்கு நாம் என்ன செய்யறோம், பெரும்பாலானவர்கள் உட்கார்ந்து இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக நமக்கு பாடமா எடுக்கிறான். சொல்லு ஒன்று செயல் ஒன்றும் இருக்கக்கூடாது. சொல்லும் செயலும் முரண்படாத வகையில நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நாளை மறுமையில அது என்ன செய்யும், கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய அன்பை பெற்று தரும். ரசூலுல்லாஹ் வந்து எந்த நேரத்திலும் சோட போகல. ஒரு முறை பள்ளிக்கு வராங்க, ஜமாத்துக்கு வராங்க. ரசூலுல்லாஹ் பள்ளிக்கு ஜமாத்துல நிக்கிறாங்க. நின்ற உடனே ரசூலுல்லாஹ்க்கு ஞாபகம் வருது, குளிப்பு கடமையான ஒரு ஞாபகம் வருது. குளிப்பு கடமை, அப்பதான் குளிப்பு கடமையான நிலையில நாம இருக்கிறோம்னு ரசூலுல்லாஹ்க்கு ஞாபகம் வருது. அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, கொஞ்சம் நில்லுங்க, மக்கள் நிக்க சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் செய்றாங்க, போயிட்டு குளிச்சுட்டு வந்து தொழுகை நடத்துறாங்க. ஏன் அப்படி செஞ்சாங்க? அவங்க வந்து மக்களை பார்க்கல. நம்ம இந்த நேரத்துல வெளியே போனா எதுவும் மக்கள் நினைச்சுக்குவாங்களோ அப்படின்னு பார்க்கல. சட்டம்னா எல்லாத்துக்கும் ஒண்ணுதான், சட்டம்னா கரெக்டா இருக்கணும், எனக்கு ஒரே சட்டம் தான். இதைத்தான் ரசூலுல்லாஹ் பின்பற்றினாங்க. ஒரு முறை ஒரு உயர்ந்த குலத்தை சேர்ந்த பெண்மணி திருடுறாங்க. அந்த குற்றம் வந்து நிரூபிக்கப்பட்டு தண்டனை நிறைவேற்றப்படக்கூடிய சூழல்ல ரசூலுல்லாஹ்ட்ட வந்து என்ன செய்றாங்க, இது உயர்ந்த குலத்து பெண்மணி, அதுக்கு தண்டனை கொடுத்தா ரொம்ப சிரமம் போயிடும் அப்படின்ட்டு அட்ஜஸ்ட் பண்ண சொல்றாங்க. அப்ப அந்த நேரத்துல ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க, அந்த உயர்ந்த குலத்து பெண்மணியுடைய பேர் ஃபாத்திமா. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த ஃபாத்திமாக்காக என்கிட்ட என்ன செஞ்சுக்க வந்து ரெக்கமெண்ட் பண்ண சொல்றீங்க, கவனத்தில் எடுத்துக்கங்க, ஏமாக ஃபாத்திமா திருடினாலும் அவருடைய கையை நான் என்ன செய்ய வெட்டுவேன்னு சொன்னாங்க ரசூலுல்லாஹ். சட்டம்னா எல்லாத்துக்கும் ஒண்ணுதான். அல்லாஹ் ஒண்ணு விஷயத்தை சொல்லிட்டான்னு சொன்னா அதுக்கு முழுமையா நம்ம கட்டுப்பட்டு நடந்து போயிடணும். இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் உங்களுடைய வாழ்க்கை முழுவதுமே அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய நிலையில் இருந்தாங்க. அப்படி நாமும் என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ், சொல்லு ஒன்றும் செயல் ஒன்றும் இல்லாமல் சொல்லும் செயலும் கரெக்டா, சொல்லு வேற செயல் வேற இப்படி இருக்கக்கூடாது. சொல்லும் செயலும் ஒன்றாக நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் இந்த உலகத்தில் வெற்றி பெறலாம், நாளை மறுமையில் வெற்றி பெறலாம். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவரையும் ஆக்கியல் புரிய வேண்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.